Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PK 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம் உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். இது சொல்லிட்டு ஆரம்பிங்கன்னு அன்பு கட்டலை, அதனால் என் கடமையை கரெக்டாக செய்கிறேன். நம்ம கடமையை கரெக்டாக செஞ்சுருவோம். Right, Tamil Thalaivas vs Haryana Steelers ராத்திரி 9 மணிக்கு ரெண்டாவது மேட்ச்சு. சென்னையில் தமிழ் தலைவாஸ் ரெண்டாவது மேட்ச்சு. ஃபஸ்ட்டு மேட்ச் என்ன ஆச்சுன்னு தெரியும், படுத்தோல்வி அடைஞ்சிட்டோம் யூ மும்பாட்டை. ஸோ இப்போது இதோட ஸ்டார்டிங் செவனை பார்ப்போம். இன்ட்ரெஸ்டிங் ஸ்டேஜ். இனிமேல் வர மேட்ச் எல்லாம் ஜெயிச்சா தான் பிளே ஆஃபுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன் அட் அ டைமாக எடுத்துங்க. பிக் லாஸ் வேறு யூ மும்பாட்டை நேற்று. அது இல்லாமல் இந்த சீசனை ரெண்டு வாட்டி தோற்றுட்டோம். ஒன்று ஜெயிச்சு தோற்ற மேட்ச், 9 மேட்ச் லீடில் வச்சு. இது ஒன்று ஒன் சைடில் அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. ஹரியானா கூட நம்ம விளையாடும் போது ரொம்ப நல்லா ஃபைட் பண்ணோம். 38-36 தான், வெரி வெரி க்ளோஸ். இவ்வளோக்கும் டிஃபெண்டிங் சாம்பியன் ஹரியானா, அவங்கக்கிட்ட அவ்வளோ க்ளோஸாக ஃபைட் பண்ணோம். ஸோ ஒரு நாள் நல்லா விளாட்றோம், ஒரு நாள் சரியாக விளாட்ல. என்ன லாஜிக்னே புரியல, என்ன கான்ஃபிடென்ஸ்னு. PKL 9ல் ஜெய்ப்பூர் பிங்க் பந்தர் ஜெயிச்சாங்க. அந்த டீம்கிட்டையும் ஜெயிச்சோம். ஜெய்ப்பூரில் போய் இவ்வளோக்கு போன வாரம். அது மாதிரி பெங்களூர் புல்ஸ் ஏதோ ஒரு சீசன் ஜெயிச்சாங்க, அவங்ககிட்டையும் நம்ம ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சிட்டோம். ஸோ இந்த சீசன் ஜெயிக்க முடியுமா? குவாலிஃபை ஆக முடியுமா? Why not? நம்பிக்கை தானே வாழ்க்கை. கான்ஃபிடன்ஸ் முக்கியம், அவேர்னஸ் முக்கியம், டிசிப்ளின் முக்கியம். டிசிப்ளின்னா என்னென்னு கேட்பீங்க. வெறும் good morning sir, good evening sir இல்லை, அது டிசிப்ளின். சூப்பர் டேக்கிள் அப்போது பார்த்து நீங்கள் போங்க, அவாய்ட் பண்ணுங்கன்ற நான். இதெல்லாம் பார்ட் ஆஃப் the discipline தான். அவாய்ட் பண்ண உங்களுக்கு வரல. இது தம்னே இது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னார் அர்ஜுன், சூப்பர் டேக்கில் தான் நாங்கள் தோத்தோன்னு. ஹரியானா ஸ்டீலர்ஸ் உதாரணம் எடுத்துங்க. கடந்த 10 மேட்சை நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன், என்றைக்கு பவன் ஷெராவத் 5 சூப்பர் டேக்கிள் அங்கே மிஸ் பண்ணாங்களோ அன்னிலேருந்து நான் சொல்கிறது இதுதான். ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்துடு 5 6 செகண்டில், அடுத்தது அவங்க ஒருத்தர் போட்டு அமுக்குங்க. அதை விட்டு பிடிச்சா 3 பேரையும் ஒன்றா தான் பிடிப்பேன்ட்டு நம்ம இப்படி இப்படி பண்ணால் அவுட்டு தான் வரும். More often than not. Specially Tamil Thalaivas தான் ஒஸ்ட்டு ரெக்கார்டு இந்த PKL 12ல் சூப்பர் டேக்கில் பயங்கரமாக அவுட் ஆனது. ஸோ பண்ணாதீங்க. அன்றைக்கி பாருங்கள், ஹரியானா ஸ்டீலர்ஸ் 4-5 செகண்டில் குடு குடு ஓடி போய் ஒருத்தர் தொட்டு வந்துட்டார். அப்புறமா கடைசி ரைடு கொடுக்கல, கான்ட்ரவர்சி விட்டுருவோம், அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருவோம். இப்போ 4-5 செகண்டில் பாயிண்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல 2 பேர் இருக்கும்போது, ஏன் அதை ட்ரை பண்ண மாட்டீங்க? சிம்பிள், ரன் டச் கம்பேக், அவ்வளோதான். போ தொடு வந்துடு, சிம்பிள். கடைசி பிளேயர் வந்தோன்னே போட்டு அமுக்குங்க. ரைட், ஜெயிக்கணும்னு என்ன சார் பண்ணணும்? அப்வியஸ்லி எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எதுவும் கொடுத்துறாதீங்க. சில்லியாக லாபி அவுட் ஆகுது, ஸ்கூல் பசங்க மாதிரி வெளில போய் நின்றுக்கிறது, இதெல்லாம் நான் என்னன்னே எனக்கு புரியல. என்ன நீங்கள் மேட்ச் ப்ராக்டிஸில் பண்ணீங்க? எல்லா மேட்சுமே டூ ஆர் டையாக எடுத்துங்க. பிளே டீம் மேட்சில் தான் டூ ஆர் டை இல்லை, இது டோர்னமெண்ட்லேயே நம்ம எல்லா மேட்சும் டூ ஆர் டை. ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட 2 மேட்ச் தோத்ததும் சென்னையில் தான் தோத்தாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெய்ப்பூர் விட்டா 37-36, மேட்ச் டபங் டெல்லிட்ட ஒரே ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ், 38-37 ரெண்டும் பாருங்கள். அண்ட் டபங் டெல்லிட்டு தான் பயங்கர கான்ட்ரவர்சி ஆச்சு. ஸோ அதனால் எனி திங் is possible. ஃபஸ்ட்டாக இருக்க டபங் டெல்லி 12த்தாக இருக்கிற பாயிண்ட் ஆஃப் அரெஸ்டே தோத்தாங்க 2-3 நாள் முன்னாடி. ஸோ அப்போ சாத்தியம்னா எனி திங் is possible. அந்த 40 மினிட்ஸ் ஓ 40 மினிட் அச்சா கிலோ, அதை மட்டும் அவேர்னஸோட விளையாட்டா போதும், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் எல்லாமே. இப்போ பாருங்கள், இப்போ கூட புனேரி பல்டன் வர்சஸ் பெங்களூர் புல்ஸ் 29-29. அப்புறம் டை பிரேக்கர் போய் டையில் 6-4 ஜெயிச்சாங்க. இவ்வளோக்கும் அஸ்லாம் இனாம்தார் இன்னைக்கு விளையாடல, இன்ஜுரி. பங்கஜ் மொய்த்தி தான் லீடு பண்ணார். பிரமாதமாக இருந்தது மேட்ச். ஸ்பெஷலி அபினேஷ் நடராஜனோட டேஷ்லாம் இருக்க செம்ம டேஷ் அது. ஒருத்தரை வந்து ஆங்கிள் ஹோல்டு பண்ணார் விஷால் பரத்வாஜ் நாங்கள் எஸ்கேப் ஆகி போனார், அங்கேருந்து திடீர்னு வந்து தள்ளி விட்டார், வெளில போய் விழுந்து. அதே மாதிரி டை பிரேக்கர்லேயும் நம்ம நடராஜன் ஒரு சான்ஸ் கிடச்சி அவர் உள்ளே போய் ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்தார். ஸோ அந்த அளவுக்கு they all are putting their effort. அதே தான் நம்மளும் பண்ணணும். சாகர் எங்க சாகர் எங்கம்பிங்க. சாகர் வந்து என்ன பண்ண போகிறாரு எனக்கு தெரியல. இதை பற்றி நான் ப்ரிவியூவில் நிறைய பேசியிருக்கேன், எண்டு காலில் வைக்கிறேன், பார்க்கலன்னா பாருங்கள். சாகர் வந்து என்ன பண்ண போகிறான்னு நான் கேட்டேன். அவர் செகண்ட் ரைடராக விளையாட போகிறாரா இல்லை என்ன வரும்போதே யாராவது ரெண்டாவது ரைடர் கொண்டு வர போகிறாரான்னு அவ்வளோ சொல்லி அதில் நிறைய பேர் கேட்டது என்னன்னா, சாகர் வருவார் சார், வந்து என்ன பண்ண போகிறாரு ஆங்கிள் ஹோல்டை லாபி அவுட்லாம் நின்றுடுமா, ஐ சாகர் வந்துட்டார்ப்பா, இனிமேல் கோடை விட்டு வெளில போகக்கூடாதுன்னு. இல்லை இல்லை, செகண்ட் ரைடர் வந்துட்டார்ப்பா, அதை சாகர் வந்துட்டார்ப்பா, கூட்டு வைப்பா, ஒழிச்சு வச்சிருந்த இவரு கூட்டு, அதெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. 10 மேட்ச் ஆயிடுச்சு, 10 மேட்ச் வராதவர் இனிமேல் வந்து என்ன பண்ண போகிறாரு? போன சீசனே ஒரு மேட்ச் தான் விளையாண்டாரு. போன மேட்ச் 21 மேட்சுக்கு வரல. இந்த சீசன் 10ல் 9 மேட்சுக்கு வரல, ஒரே ஒரு மேட்ச் 5 நிமிஷம் வந்தார். ஸோ இவ்வளோ குளறுபடிகள் ஃபிட்டா இல்லையா என்ன நடக்குன்னு ஒன்றுமே தெரியல. நரேந்திர விளையாடணுமா மோயின் ஷஃபாய்க்கு விளையாடணுமா I don't know. எனக்கு நரேந்திர மேலே கான்ஃபிடன்ஸ் இருக்குது. இப்போ போக போக பார்த்தா நேற்று பெஞ்சில் வர உட்கார வச்சிட்டாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ சொல்லு ஸ்டார்டிங் 7 சரி, வினய் கண்ணை மூடிட்டு எழுதுருவாங்க அவங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். வினய், சிவம் பட்டாரே, அஷிஷ் நர்வால், அவங்க கேப்டன் ஜெய்தீப் தையா, ராகுல் சேத்பால், ராகுல் அஹரி, இன்னொரு ராகுல், அப்புறம் நீரஜ், இவங்க தான் அவங்களோட மெயின் 7ஆக இருப்பாங்க. சப்ஸ்டியூட்டில் மயங்க் சைனி, அவர் வெரி குட் ரைடர், நிறைய பாயிண்ட்லாம் எடுத்து வச்சிருக்காரு. சாஹில் நர்வால், அவர் ஒரு ஆல்ரவுண்டரு. அப்புறம் என் மணிகண்டன், 2 சீசன் மட்டும் யுவா கபடி சீசன் பார்க்க வந்த மன்பிரீத் இவர் கூப்பிட்டு போனார். 365 நாள் கபடி நினைக்கிற ஒரே ஆள் அவர் தான். அப்புறம் ஹர்தீப், அப்புறம் கன்ஷாம் மகர், இவங்களாம் டிஃபெண்டர். இவங்க தான் மோஸ்ட்லி 5 பேர் இருப்பாங்க. நம்ம சைடு வந்துடுவோம். அர்ஜுன் தேஷ்வால் அது கண்டிப்பாக அவர் இருப்பார். ரெண்டாவது ரோஹித் பெனிவாலை கொண்டு வந்துருங்க. ஏன்னா போன மேட்சே 7 பாயிண்ட் எடுத்தார். சப்ஸ்டியூட்டில் வந்து யூ மும்பைக்கு எதிராக. புட்டிம் இந்த ரைடர் அதான் ரோஹித் பேப்பர். ஆமாம். அப்புறம் ஹிமான்ஷு, மோயின் ஷபாய்க்கு ஃபெயில் ஆகிட்டு ஹிமான்ஷு மாதிரி பிளேயர் என்ன சொன்னாலும் கேட்பார் அவர். ரைடு போ, டிஃபென்ஸு போ, கார்னரில் நில்லு, கவரில் நில்லு, இல்லை போய் பெஞ்சில் போய் உட்காரு, இல்லை நீ தேவையில்லை வீட்டுக்கு போ, எது சொன்னாலும் கேட்பார் அவர். And is good also. So அதனால் அவர் கண்டிப்பாக விளையாட வைங்க. ஏன்னா மோயின் ஷபாய்க்கும் ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு. அகைன் ரவுனக் அண்ட் அஷிஷ், அந்த ஜோடி பிரிக்கவே பிரிக்காதீங்க. அஷிஷை பிரித்தோம், தோற்று போயிட்டோம் ஒரு மேட்ச். ரைட், பாக்கி 5 பேர் யார் பார்த்து substitute? Obviously Anuj Gawde defender, Tarun paper அவர் ஒரு பிளேயரு, அப்புறம் அபிராஜ் பவார் அவர் ஒரு ரைடர், யோகேஷ் யாதவ் அவர் ஒரு ரைடர். போன மேட்ச்சில் 2 பாயிண்ட் எடுத்தார் மும்பைக்கு எதிராக. மோயின் ஷாஃபாக் இதில் யார் வேணால் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம். மொத்தத்தில் இதான் என் கண்ணு முன்னாடி தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸ்டார்டிங் 7 சொல்லிட்டோம். நீங்கள் வந்து உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும் அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கணும்னு அர்த்தம். ஆச்சா, பொறுமை பார்த்தது பிறகு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.